Welcome to Nitheesh world. Hi சொல்லிட்டியா.
ஹாய்.
இன்னைக்கு நாங்கள் வந்து எங்கள் வீட்டு தோட்டத்தில் சூப்பராக வில்லேஜ் cooking அப்படிங்கிற ஒரு சின்ன கான்செப்டில் பிரியாணி செய்ய போகிறோம். நானும் நிதிஷ்டையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா காய்கறி வெங்காயம் எல்லாம் போட்டாச்சு, கேரட்டு எல்லாம் போட்டாச்சு.
கேரட்டு.
இப்போ அடுப்பு பற்ற வச்சு இப்போ புதுசாக நாங்கள் செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக பசங்களுக்குலாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த மாதிரி cooking பண்ணணும்னு. ஏன்னா அவங்களாம் இந்த மாதிரி சாப்பிட்டதே கிடையாது, பார்த்ததும் கிடையாது. அவங்களுக்கு இது மாதிரி செய்யணும்னு ரொம்ப ஆசை. சரி, அதனால் அவங்க வந்து கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறது முக்கிய கான்செப்ட் வந்து நல்லா கற்றுக்கணும். அவங்க இந்த மாதிரி விறகு அடுப்பில் செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியணும். அதே மாதிரி டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா ஸ்டவ்வில் பண்ணுறது வேறு, மண் சட்டியில் செய்கிறது வேறு, இது மாதிரி அடுப்பில் செய்கிறது வேறு, அப்படி எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. அந்த வித்தியாசம் தெரியும் போது அந்த cooking வந்து நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா அதே ராக்கெட் அடுப்பு தான் நல்லா சூப்பராக எரியுது. பார்த்தீங்கன்னா இங்கே அடியில் பாருங்கள், நல்லா தீ வருது பாருங்கள், அழகாக நல்லா இருக்கு இந்த அடுப்பு.
ஹாய்.
இப்படி நம்ம நித்திஷ்டி வந்து இப்போ எல்லாம் வதக்கிக்கிட்டு இருக்கா. பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துலேருந்து உளுந்த அந்த ஓலையெல்லாம் எடுத்து வச்சிருக்கு, இந்த பலகை இதெல்லாம் எடுத்து இப்போ விறகுக்காக வச்சிருக்கோம் நாங்கள். ஃபர்ஸ்ட் வந்து காய்கறிலாம் வதங்கிடுச்சு. இப்போ மல்லி இலை போடுறா, போட்டுரு. அது ஃபுல்லாக நல்லா வதங்கணும். மல்லி இலை நல்லா வதங்குது பாருங்க. அந்த நெய்யிலையும் எண்ணெயிலையும் மல்லி இலை வதங்கும் போது நல்லா ஒரு வாசனை வரும். அடுத்தது புதினா போட்டுக்கலாம்.
ஆ.
நல்லா இப்போ வதங்கிடுச்சு. கொஞ்சம் தயிர் போட்டுக்கலாம். இப்போ வந்து சில்லி பொடி போட்டாச்சு ஒரு ஸ்பூன். அடுத்தது நல்லா கிளறி விடு, நல்லா கிளறணும்.
கண்ணு.
இது சின்ன பிள்ளைங்க செய்கிற ஒரு சிறு முயற்சி.
அவ ஒழுங்கா கலர மாட்டா, அடி பிடிக்கலாம்.
ஓகே, அடுத்தது தயிர், கொஞ்சமாக தயிர் போதும்.
200 ml தயிர் ஊற்ற சொன்னேன்.
காரம் பண்ணி கொஞ்சம் போடு.
போகிற போகிறோம்.
இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போதான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். போடு நித்யா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடு. அது பேர் என்ன?
நீரா.
இஞ்சி பூண்டு போடு, பத்திரமா போடு.
மிச்சி. தொட்டு.
போடு போடு, பயப்படாம போடு.
இந்தா.
அவ்வளோதான். நல்லா கலர். என்ன செய்யறோம்? என்னம்மா செய்யறோம்? அங்க சொல்லு. பிரியாணி செய்யறோம்.
கத்துக்கா.
இந்த கலர். Okay okay.
தக்காளி போட்டாச்சு. எல்லா மசாலாவுமே ஆட் பண்ணியாச்சு. இனிமேல் அரிசி போட வேண்டியதுதான். அரிசி பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற வச்சு வச்சிருக்கு. அடுப்புல விறகு தள்ள விட்டாங்க. நல்லா கண்ணு எரியுது. ஆனால் நல்லா அரோமா நல்லா வருது, பிரியாணியோட வாசனை.
அம்மா இப்போ அம்மா
உப்பு போட்டாச்சு. கண்ணு எரியுதாம்மா? கண்ணு தொடச்சிக்கோ. ஓகே. என்ன செய்யறோம் நம்ம? என்னம்மா செய்யறோம்?
பிரியாணி. பிரியாணி.
பிரியாணி உனக்கு பிடிக்குமா?
ஆ
அங்க அடுப்பு உட்காராத, ஏந்து
நல்லா
பயப்படக்கூடாது. சூப்பரா நல்லா தண்ணி ஊற்றி
முத்து சாப்பிடா வா
மசாலா கொதிக்க போகுது.
முத்து சாப்பிடா
சாப்பிட்றல்லடா. சரி, ஓகே ஓகே. தண்ணி நல்லா கொதிக்கட்டும்.
அவ்வளோ.
அவ்வளோதான். பிரியாணி ரெடியா?
ஆ ஆ
ஆ, சோயாவா? சோயா போட்டிருக்கு அதிலே. கஷ்டம் நஷ்டம் இவைகளை தாண்டி ஒரு சுவை தேவைப்படுது நம்ம செல்ல குட்டிங்களுக்கு. ஆட்டம் வேற. ஆ, ஆட்டமா?
ஆ
சூப்பராக பிரியாணி ரெடியா?
ஆ
அந்த இடுப்பில் கயிறை கட்டு. போதுமா? அதை நல்லா கொஞ்சம் எரி விட்டுட்டு அப்படியே போட்டுரு. தம் போட்டுட்டுனா முடிஞ்சது. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இறத்துக்கலாம். என்ன ரொம்ப சூப்பரான சுவையான நம்மளுடைய பிரியாணி. ஐயோ, தட்டு பார்க்குறான் வேற. அழகாக வெந்தாச்சு. சூப்பர் சூப்பர். எப்படி இருக்கு? அடேங்க அப்பா. நல்ல பதமாக இதமாக நல்லா வெந்துருச்சு பாருங்க.
இரு வா இரு.
நானா? வெந்துருச்சு. களி தம் போட்டால் முடிஞ்சிடும், அவ்வளோதான். சூப்பர். ஐயா, super biryani ready.
ah அங்க அப்பாதி
Thank you for வாட்சிங். இன்றைக்கி என்ன செஞ்சோம் நம்ம?
பண்ணாடி அது
பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி.
பண்ணாடி ஆ தேரு தேரு திங்களா இச்சி கடுக்கு
என்னெல்லாம் காய் போட்டிருக்கோம்? என்ன காய் போட்டிருக்கோம்? ஆ ம் ஆ ஆ கடுகா? கடுகு போட்டியா?
ஆ
ஆஹா, பிரியாணியில் கடுகு போட்டாலும் நம்ம செல்லக்குட்டி தான்.
தேருக்கு
கேரட்டு, தக்காளி, இஞ்சி, பூண்டு, கிழங்கு, அப்புறம் அவ்வளோதான், மஞ்சள் பொடி, மிளகா பொடி, தயிர்.
வளர்க்கு பச்சைப்பொடி நெய்
Super super.
நெய் உப்பு நெய்
அவ்வளோ, நெய், உப்பு. சூப்பராக நம்ம குக்கர் ரெடி. நித்யா குக்கர், வருங்கால செப்பு இல்லை. பாய், thank you for வாட்சிங்.
பக்கபாதி.